வணக்கம் நண்பர்களே. இப்போ நிறைய பேருக்கு தலை சுற்றுதல், உடம்பு சோர்வு, மூச்சு திணறல், மாதவிடாய் பலவீனம், குழந்தைகளுக்கு நினைவாற்றல் குறைவு, இது எல்லாமே இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பிளட் டெஸ்ட் எடுத்தால் ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஹெச்பி லெவல் கம்மியாக இருக்குது, இரும்பு குறைபாடு இருக்குது, இரும்பு சத்து குறைபாடு இருக்குது, அயன் டெஃபிஷியன்சி வந்திருக்குது அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவாங்க. மாத்திரை சாப்பிட்டாலும் ஊசி போட்டாலும் சில நாட்களுக்கு பிறகு திரும்ப அதே பிரச்சனை வர ஆரம்பிக்கும். ஆனால் நம்மளுடைய பாட்டி காலத்தில் ஒரு சின்ன லட்டு இருந்தால் போதும், அதை நம்ம தினமும் சாப்பிட்டாலே ரத்தம் தானாக பெருக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த லட்டோட ரகசியத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த லட்டில் நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோம், எப்படி சாப்பிடணும், எவ்வளோ நாட்களில் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற முழு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம், இந்த ஹீமோக்ளோபின் சொல்கிறாங்களே அந்த ஹெச்பியும் இந்த இரும்பு சத்தும் ஏன் நம்ம உடலில் குறையுது, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. இது வந்து நம்மளுடைய சாப்பாடுனால தான். நம்மளுடைய ஒழுங்கான சாப்பாடு முறை இல்லைன்னா இரும்பு சத்து குறைபாடு ஏற்படும். நம்ம வந்துட்டு நிறையா ஆயிலில் பொரிச்சது, எண்ணெயில் வறுத்தது, இந்த பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட ரொம்ப நாட்களுக்கு பேக்கெட்டில் அடை அடைச்சி வச்சுருப்பாங்கள்ல, அப்புறம் பாலிஷ்டு பண்ண ரைஸு, இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் நம்மளுக்கு இரும்பு சத்து குறைபாடு வருது. நம்ம ஒழுங்கான உணவுகளை சாப்பிடாத பொழுது முக்கியமாக பெண்களுக்கு அதிகமாகவே ரத்த இழப்பு ஏற்படும். ஸோ அவங்களுக்கு மாதம் மாதம் மாதவிடாய் ப்ராப்ளம் வருதுல்ல, மாதவிடாய் வருதுல்ல, ஸோ அதனாலேயும் அவங்களுக்கு ரத்த இழப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு ரொம்ப கம்மியாக இருக்கும். குழந்தைகளுக்கு சரியான உணவு நம்ம கொடுக்கலைனாலும் அவங்களுக்கும் இந்த ரத்த குறைபாடு ஏற்படும். வயதானவர்களுக்கு ஜீரணம் குறைவாக இருக்கும் பொழுதும் இந்த அயன் டேப்லெட் வந்து வேலை செய்யாது. இதனால் நம்ம அந்த ரத்தம் ஊறதுக்கு எவ்வளோதான் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் அதனால சைடு எஃபெக்ட் வரும், மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும், நாசியா வரும், உங்கள் உடல் வந்து அதை அப்சார்ப் பண்ணிக்காது. ஸோ இதுக்காக தான் நம்ம நேச்சுரலாகவே நம்மளுடைய அயனை வந்து நம்ம உணவு மூலியம் நம்ம எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த ஒரு லட்டை நம்ம செய்ய போகிறோம். இது ஈஸியாக இருக்கும். செஞ்சுட்டு நம்ம டெய்லி காலையில் சாப்பிட்டோன்னா நம்ம உடலுக்கு வந்து ரத்தம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த லட்டு செய்கிறதுக்கு முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முதல் பொருள் என்னென்னா கருப்பு எள்ளு தாங்க. இதை இங்கிலீஷில் பிளாக் சீசேம் சீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இரும்பு சத்துக்கு இதுதான் கிங் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இரும்பு சத்துக்கள் வந்து கொட்டி கிடக்குது கருப்பு எள்ளில். ரெண்டாவது ஒரு உணவு என்னென்னா அதுதாங்க நாட்டு வெல்லம். பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கு, ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு நம்மளுக்கு நாட்டு வெல்லம் வந்து உதவி பண்ணுது. அந்த காலத்துலலாம் நாட்டு வெல்லம், எள், உளுந்து இதைத்தான் அவங்க சாப்பிட்டுருந்தாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சீனி யூஸ் பண்ணுறோம், சுகர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், வெல்லமே நம்ம சேர்க்குறதே இல்லை. ஸோ நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கணும். அடுத்து பாதாம். பாதாம் வந்து அந்த ரெட் பிளட் செல்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து முந்திரி சேர்க்க போகிறோம். முந்திரி வந்து எனர்ஜி கொடுக்கறதுக்கு உதவி பண்ணும். அடுத்து உலர் கருப்பு திராட்சை, இது ஹீமோகுளோபினை பூஸ்ட் பண்ணுற வேலையை செய்யுது. ஸோ உலர் கருப்பு திராட்சை, இது கூடவே உலர்ந்த பேரிச்சம்பழத்தை நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து இருக்குது. ஸோ இரும்பு சத்தை முழுமையாக நம்ம உடல் உறிஞ்சுறதுக்கு பேரிச்சம்பழம் வந்து தேவை. அடுத்து வந்து அது கூட சுக்கு பொடியும் ஜீரகமும் சேர்க்க போகிறோம். இது எதுக்குன்னா நம்மளுடைய செரிமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு லட்டாக நம்ம ரெடி பண்ணணும். அது மருந்து இல்லைங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு அமிர்தம். இந்த லட்டு தான் உங்கள் உடலில் போய் வேலை செஞ்சு உங்களுடைய ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்தும். ஸோ இது அறிவியல் ரீதியான விளக்கங்கள் என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். கருப்பு எள்ளு வந்து ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தும். அதில் அயன் இருக்கிறதுனால அதை அதிகப்படுத்தும். வெல்லத்தில் வந்து மினரல்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அது வந்து இரும்பு சத்தை உறிஞ்சுறதுக்கு உதவி பண்ணுது. அது அப்புறம் விட்டமின் சி போல் வேலை செய்கிறதுக்கு பேரிச்சம்பழம் வந்து உதவி பண்ணுது. அடுத்து வந்து ஆர்பிசி கவுண்டை அதிகரிக்கிறதுக்கு இந்த லட்டு உதவி பண்ணுது. இதனால் உங்களுக்கு அந்த ஹெச்பி, அந்த ஹீமோகுளோபினை வந்து ப்ரொடக்டிவிட்டி நேச்சுரலாகவே உங்களுக்கு உங்கள் உடலில் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ டாக்டர்களே இதை வந்து ரொம்ப வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் உடலில் வந்து இரும்பு சத்தை அதிகரிக்கிறதுக்கு வெல்லம் சேர்ந்த உணவுகளை நீங்கள் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய அனிமியா வந்து வருது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு லட்டே உங்களுக்கு போதும். அடுத்து இந்த லட்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். கருப்பு எள்ளு ஒரு கப்பை நீங்கள் எடுத்துக்கிறங்க. வெல்லம் வந்து முக்கால் கப்பு எடுத்துக்கிறங்க. பாதாம் வந்து பத்து எடுத்துக்கிறங்க. முந்திரி பத்து எடுத்துக்கிறங்க. உலர் திராட்சை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறங்க. பேரிச்சம்பழம் வந்து அஞ்சு எடுத்துக்கிறங்க. சுக்கு பொடி ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறங்க. ஜீரக பொடியும் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறங்க. இதை எப்படி செய்யணும்னா வெல்லம் மெதுவாக ரோஸ்ட் பண்ணிடணும், வறுத்துடணும். அதுக்கப்புறம் நட்ஸு, ட்ரைட் ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே லைட்டாக நீங்கள் வறுத்துக்கிறங்க. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கிறங்க. அடுத்து வெல்லத்தை வந்து நீங்கள் பாகு காய்ச்சணும். அதாவது வெல்லத்தை நீங்கள் உருக வைக்கணும். உருக வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த பவுட்ரு எல்லாத்தையும் ஒன்றாக்கி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வெல்லம் சூடாக இருக்கும்போதே நீங்கள் லட்டை பிடிச்சிடணும். இல்லைன்னா லட்டு பிடிக்கிறது கஷ்டமாயிரும். ஸோ உங்கள் கை வந்து பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதுக்காக ரொம்ப சூடாக வெல்லம் ரொம்பவும் ஹீட்டாக இருக்கும்போது இது பிடிக்க வேண்டாம். ஓரளவு உங்கள் கை பிடிக்கிற அளவுக்கு சூடாக இருக்கும் பொழுது அந்த லட்டை வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுருங்க. இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் இதை பதினஞ்சு நாளைக்கு வந்து நீங்கள் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு மேலே வந்து அது எக்ஸ்பீரி ஆயிரும், கெட்டு போயிடும். ஸோ நீங்கள் பதினஞ்சு நாட்கள் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் இதே மாதிரி நீங்கள் மறுபடியும் இதே அளவு எடுத்து நீங்கள் மறுபடியும் நீங்கள் செஞ்சுக்கிறலாம். ஸோ இதை எப்படி சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் வெறும் வயிற்றில் நம்ம ஒரு லட்டு எடுத்துக்கிறலாம்.
லட்டு எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணியை நீங்கள் குடிச்சுக்கிறங்க. இது கூட காஃபியோ டீ எல்லாம் குடிக்க வேணாம். இது குடித்த ஒரு மணி நேரம் சென்று தான் நீங்கள் காஃபியோ டீயோ இல்லை வேறு ஏதாவது ஸ்நாக்ஸோ சாப்பாடோ நீங்கள் சாப்பிட்லாம். இது கூட நீங்கள் சாப்பிட வேண்டாம். நீங்கள் இதை ஏழு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போதே உங்கள் உடலில் வந்து சில மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய பாடியில் வந்து ஒரு எனர்ஜி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். நீங்கள் பதினஞ்சு நாள் எடுக்கும் பொழுது உங்கள் உடலில் ஏற்பட்ட அந்த சோர்வு, மயக்கம், தலை சுற்றுதல் இந்த எல்லாமே சூப்பராக குறைஞ்சிருக்கும். முப்பது நாட்களில் உங்களுடைய ஹெச்பி லெவல் வந்து வேறு லெவலில் மாறி இருக்கும். நீங்கள் போய் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஷாக்காக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேரியேஷன் தெரிஞ்சிருக்கும். ஸோ இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த லட்டை யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்துடலாம். முக்கியமாக பெண்கள் கண்டிப்பாக அந்த லட்டை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா பெண்களுக்கு தான் நிறையா ரத்த சோகை ஏற்படும். ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய அந்த அனிமியா வந்து பெண்களுக்கு தான் வரும். ஸோ அவங்க வந்து தாராளமாக அந்த லட்டை எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி திருமணமான பெண்கள் கர்ப்பத்துக்காக திட்டமிடுவாங்க. ஸோ குழந்தைக்காக பிளான் பண்ணுவாங்களே, அந்த பெண்கள் தாராளமாக இந்த லட்டை ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்து சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் குழந்தைகளுக்கு வந்து அரை லட்டு கொடுக்கணும், ஒரு லட்டு கொடுக்கக்கூடாது. அடுத்து வயதானவர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து பெண்களுக்கு, சில பெண்களுக்கு மாதவிடாய் பலவீனம் இருக்கும். ஸோ அவங்களும் இந்த லட்டை வந்து சாப்பிடலாம். முக்கியமாக இங்கே கவனிக்க வேண்டியது வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க ஒரு ஸ்மால் பீஸ் பீஸ் எடுத்துக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் அட்வைஸ் வாங்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் நம்ம வெல்லம் சேர்க்குறோம். ஸோ உங்களுடைய உடல் நிலை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ உங்களுடைய உடல் எப்படி இருக்குன்னு உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் போய் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அவர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரே நாளில் வந்து நிறையா லட்டுகளை சாப்பிடக்கூடாது. நான் வந்து ரெண்டு நாள்லேயே எனக்கு வந்து ஹீமோகுளோபினை நான் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் என்ன பண்ணுவாங்க, தவறான வழியில் நிறையா சாப்பிடுவாங்க. அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டுனா உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வரும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு லட்டு மட்டும் எடுங்க. முப்பது நாளைக்கு முப்பது லட்டு மட்டும் சாப்பிடுங்க. அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க, ஓவராக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இந்த லட்டு எடுக்கும்போது எந்த ஒரு ஜங்க் ஃபுட்டுமே சாப்பிடாதுங்க. ஆயிலில் பொரிச்சது, வறுத்தது இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறங்க. இந்த லட்டுக்கு ஒரு உண்மையான உண்மை எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. நிறையா பேர் நினைக்கலாம் இது வேலை செய்யுமா வேலை செய்யாதான்னு. எங்களுடைய அனுபவத்தில் இது வந்து சூப்பராக வேலை செய்யுது இந்த லட்டு. எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அக்காவுக்கு வந்து ஹீமோகுளோபின் வந்து எட்டு தான் இருந்துச்சு. ஸோ இந்த லட்டை அவங்க முப்பது நாள் விடாமல் சாப்பிட்டுட்டே வந்தாங்க.
அந்த முப்பது நாள் கழித்து போய் பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஹீமோகுளோபின் வந்து பதினோரு புள்ளி அஞ்சு பாயிண்ட் வந்து இருந்துச்சு. இது ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ இந்த லட்டு வந்து அந்த அளவுக்கு வந்து அற்புதமாக வந்து வேலை செய்யுது. ஸோ உங்களுடைய ஹீமோகுளோபினை வந்து நீங்கள் அதிகரிக்கிறதுக்கு இந்த ஒரு லட்டே உங்களுக்கு போதும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரத்தம் ஊசி போடுவாங்க. அது சேராது. அது சேராமல் உடம்பு ஃபுல்லாக அலர்ஜியை ஏற்படுத்தும். ஸோ ரத்த ஊசி போடுறது, மாத்திரை சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ஒரு ஒவ்வொருத்தவங்க உடம்புக்கு சேரும், ஒவ்வொருத்த உடம்புக்கு சேராது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை நீங்கள் இந்த லட்டை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய லட்டு தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து ஹெச்பி லட் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. Thank you for வாட்சிங்.